News eighteen தமிழ்நாட்டிற்கு அளித்த பேட்டியினை தற்போது பார்க்கலாம்.
பாமக மாவட்ட செயலாளர்கள் சிலரை மருத்துவர் ராமதாஸ் நீக்கி இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகிறது. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலர் திரு பிரகாஷ் நீக்கி இருப்பதாக தகவல் வெளியாகிறது. சார், இப்ப உங்களை பொறுப்புல நீக்கி இருக்கிறதா சொல்றாங்க, ஏதாவது தகவல் வந்து
இல்ல, இது இதுவரையும் வந்து எனக்கு பொறுப்புல நீக்கப்பட்டதா தகவல் மட்டும் வந்திருக்கு. அது உண்மையா பொய்யா என்பது வந்து இன்னும் சிறிது நேரத்தில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்ப இந்த கூட்டம் நடக்குது சார், இந்த கூட்டத்தை பத்தி எப்படி?
இந்த கூட்டம் முழுக்க முழுக்க ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கட்சியை பொறுத்தவரையும் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களோட அவரோட ஆசீர்வாதத்தோட தான் இவர் மா மாநில தலைவராக இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஐயாவோட பிரச்சனைகளும் அவங்களோட பிரச்சனைகள் என்பது தனிப்பட்ட முறையில் அது நடந்து கொண்டிருக்கிறது.
எவ்வளவு மாவட்ட செயலர் வந்திருக்காங்க சார்? இப்ப
ஒட்டுமொத்தமா இன்னைக்கு அவர் அழைத்த அத்தனை மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், ஒன்றிய செயலாளர் எல்லாருமே இந்த அரங்கத்தில் இருக்கும்.
நீங்க உட்பட சிலர் நீக்கி இருக்கிறதா சொல்றாங்க, புது மாவட்ட செயலர் அறிவிக்கிறதா சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்தா உங்களோட செயல்பாடு எப்படி இருக்கும்?
அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீக்கப்படுவது பத்தியோ நீக்கப்படாத பத்தி பற்றி நம்மளுக்கு வந்து ஒண்ணும் இல்லை.
உங்களோட
ஏன்னா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரோ அதுபடி செயல்படுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். இப்ப மருத்துவர் ஐயா நீக்கிட்டார் என்பதற்காக வந்து எங்களை வளர்த்தவரே அவர் தான். அதுக்காக நம்ம வருத்தப்பட போறதில்லை. நாளைக்கு அவரே எங்களை அரவணைக்கலாம். இருவரும் ஒன்றாகும் போது திருப்பி அரவணைக்கலாம். அந்த ஒரு சூழ்நிலை தான் வரும். ஏன்னா இது குடும்ப கட்சி. அதனால எந்த ஒரு விதமான இது ஏன்னா ஒட்டுமொத்தமா நீங்க மாநாடே பார்த்திருப்போம், குடும்பமா வந்தவங்க தான் இன்னைக்கு பாட்டாளி சொந்தங்கள் மொத்த பேருமே. அதனால அந்த விஷயத்துல எந்த விதத்திலும் எங்களை எந்த பாதிப்பும் ஏற்படாது. நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைவோம் என்பதில் நம்பிக்கையா இருக்கிறோம்.